ஹாய் நண்பர்களே, இது Sanaa Sevai Maiyam யூடியூப் சேனல். நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அயலக தமிழர் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை, இந்த துறையின் மூலமாக தமிழ்நாடு அரசு வெளிநாட்டில் வசிக்கிறவங்களுக்கு, அதே போல் வெளி மாநிலத்தில் வசிக்கிற வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கு நலவாரியம் அமைச்சு அந்த நலவாரியத்தின் மூலமாக அவங்களுக்கு திருமண உதவி, கல்வி உதவி, மருத்துவ உதவி வந்து செய்கிறாங்க. இதுக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி பா உங்களோட passport, visa, work permit, Aadhaar card, PAN card, photo, mobile number, email I D இதெல்லாம் நீங்கள் தயாராக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா இது வந்து ஈஸியான மெத்தட் தான் கொடுத்துருக்காங்க விண்ணப்பிக்கிறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடையாள அட்டை உறுப்பினராக சேர்ந்து அடையாள அட்டை வாங்கிக்கிட்டால் தான் அரசு வழங்கக்கூடிய அந்த சலுகைகளை வந்து நாம் பெற முடியும். இது ஈஸி மெத்தட் தான். இது வந்து நீங்கள் மொபைல்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம், இல்லைனா கம்ப்யூட்டர் மூலமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து N R I Tamils dot T N dot government dot in அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணாவே இந்த வெப்சைட் டிஸ்பிளேயில் காட்டுற இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் காட்டும். ஒன்று அயலக தமிழர் அடையாள அட்டை விண்ணப்பிக்க, இல்லைன்னா காப்பீடு திட்டை காப்பீடு அட்டை விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உறுப்பினராக சேரணும். உறுப்பினராக சேரணும்னா அந்த வந்து அடையாள அட்டை விண்ணப்பம் அப்படின்னு கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு உங்கள் இமெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடி கொடுத்து அதுக்கு ஓடிபி கேட்கும். ஓடிபி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளேயில் பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ மூணு ஸ்டெப்பாக காட்டும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் உங்களோட பேர், ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேமு, ஆனா பெண்ணா, டேட் ஆஃப் பர்த்து, ஏஜு, எந்த நாட்டில் வேலை செய்கிறீங்க, கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா, என்ன படிச்சிருக்கீங்க, எந்த கண்ட்ரியில் வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும். உங்கள் புகைப்படம் அட்டாச் பண்ண சொன்னோம், அட்டாச் பண்ணணும். அப்புறம் வந்து பேன் கார்டு கேட்கும். பேன் கார்டு நம்பர் கொடுக்கணும், ஆதார் கார்டு நம்பர் கொடுக்கணும், ஆதார் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப்பில் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். இந்தியா நம்பர் இருந்தால் இந்தியா நம்பர், இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்பராக இருந்தால் அது கொடுக்கணும். அதே போல் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கொடுக்கணும். உங்களோட அட்ரஸ் கொடுக்கணும். உங்களோட அட்ரஸ் ஆதாரில் இருக்கிற அட்ரஸ்ஸு நீங்கள் இந்த பேஜில் கொடுத்துட்டு அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட் ஸ்டெப்பில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்களா இல்லை வெளி மாநிலத்தில் இருக்கீங்களான்னு கேட்குது. அதில் என்ஆர்டி அப்ராட் அப்படின்னு கொடுக்கணும். அடுத்து பாஸ்போர்ட் நம்பர் கொடுக்கணும். அதுக்கு கீழே விசா வகை எம்ப்ளாய்மெண்ட்டா விசிட்டிங் விசாவா அப்படின்னு கேட்கும். நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் வேலையில் இருந்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் விசான்னு கொடுக்கணும். அதுக்கு கீழே ஒர்க் பெர்மிட் காப்பி கேட்குது. உங்கள்கிட்ட இருக்கிற ஒர்க் பெர்மிட் காப்பியை அப்லோட் பண்ணணும். அதே போல் பாஸ்போர்ட் அப்லோட் பண்ணணும். விசாவோட நகலையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கு கீழே நேம் ஆஃப் the employee அப்படின்னு இருக்கு. என்ன ஜாபில் நீங்கள் இருக்கீங்கிறத மென்ஷன் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். உங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லியாக சப்மிட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வரும். இல்லை ஓகே பண்ணிட்டீங்கன்னா அப்ரூவலுக்காக உங்களுக்கு வந்து வெயிட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம். சிறிது காலத்தில் கவர்மெண்ட் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணது வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு ஓகே பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஐடி கார்டு ஒன்று கொடுப்பாங்க.
அப்புறம் உங்களுக்கு.
அது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி கார்டு போட்டு வச்சுக்கலாம். நண்பர்களே, இந்த தகவல் பிரயோஜனமாக இருந்தால் மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.